ම ඉතනවා මෙතරන්න විශවාාල පිරිසක් මීට පෙර ජාතික ජනපල වේගට අපට චන්ද නොදීපු පිරිසා. නිලකෙන් ඉ දෙඩතිරි ක්‍ර ඒයාළமானෝඉගල ඒසිය මකල් සක්තිික වාකාලකා දෙගනද. ඒ වගේම අපේ වේදිකාවගාවට විල්ල අපට සවන් නොදීපු පිරිසා. அதே போன்றும் எங்களுடைய மேடைகளுக்கு வந்து எங்களுடைய கருத்துக்களை கேட்காத ஒரு பிரிவினர் எங்களுடன் எங்களுடைய கருத்துக்களை கேட்பதற்காக நாங்கள் சொல்வதை கேட்பதற்காக முதல் முறை இடத்துக்கு வந்திருக்கிறீர்கள் அதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்

අහ ඒකන පොඩි කාලයක් නෙවෙයි නෙද පොඩිකාලයක් නෙවෙේ. ලොකුකාලයක් ආණ්ඩු හදන්න චන්ද දුන්න. ආණ්ඩු මාරු කරන්න චන්ද දුන්න, නායකෝ ගේන්න්න චන්ද දුන්න, නායකය මාරු කරන්න චන්ද දුන්නා. අදාවතොර සිදිය කාල කල්ලෑ මිහ නන්්ඩ කාරමග. අරසාගங்களைලේ උරුවාක් වදති අරසාගங்களைලේ මාර්වර්ක තලම්ගල ුරුවවාත්වතාක වා කලි තිප්‍රිීමට. ආණ්ඩු හදල හදලා. නායකය ගෙනල්ල ගෙනල්ල දැන් රටට වෙලා තියනදේ ගැන ඔබ සතුටට පත්තිනවාද. නங்கள் අරසානங்களை උරුවාකි ුරවාකිී තය කகளை කண்டுව கொண்டண்டுුව. இපොල දෙங்களද நாටතු ඒற்பட்டு நிலைලத்துඉங்கள் සඳෝෂ පඩගතිය කලා. ආණ්ඩු හැදුවේ නායකය ගෙනාවේ මේ වගේ කඩවච්චිසි රටක් හදන්නකිලම තමන් නාසර න්න කැමති.

எங்களுடைய வியாபாரங்கள் எல்லாம் வீழ்ச்சி கண்டு இருக்கின்றது. டிஸ்பிரிட்டால அவருடைய பெயரnetty தத்துவத்தை விලා வைத்தியசாலைகளே மருந்து மாத்திரைகள் இல்லாது நிலைமை ஏற்பட்டு இருக்கின்றது. டாக்டர் மஹத்ரு வைத்தியர்கள் அந்த நாட்டை விட்டு சென்றுட்டார்கள். இன்ஜினியர் மஹத்ரு ரட்டடால යනවා. அதேபோன்று தான் பொறியியலாளர்கள் அந்த நாட்டை விட்டு சென்றுட்டார்கள். अध्याபனே பாடவேட்டல தீனோம். கல்வி வீழ்ச்சி அடைந்துள்ளது. சமாரம் බොහෝ ಜನතාවකට ஹரியமன்อาหาร వేల கண்ட விதியாக் නැ. பொதுமக்களை பார்க்கின்ற பொழுதோ சரியான உணவை பெற்றுக்கொள்ள முடியாத என்றை காணப்படுகின்றது ஜாதிவாதி கெட்டும் மேத்திக்கிறான் இனவாத பிணக்குகளை பழத்திற்கு நாங்கள் மோதல்களை பழத்திருக்கிறான் இந்த முஸ்லீம சகோதரத்தின் ஜீவத்திற்கு திரட்டும் சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்கள் சகோதரத்துடன் ஒற்றுமையாக வாழ்ந்த வாழ்ந்த நாடு ஜாதிவாத புரளம் இனவாதத்தை இணைத்து கெட்டும் மெத்தி கருலாம் பிணக்குகளை மேல்

ල එගගේ නාටලේ පාරිියවරු පරචයටත් පටා. අපේ රට මෙහ මුණේ මහා වසගතයක් ඉදද. අල්ල ඒදාවද තු්‍රෝ එත්්ටා? නෑ ඉල්ලයි. මේ මුණේ මොකක් නිසාද. ඉදේ එවා ඒත් පටල්. මේරටේ ජනතාව හදපු ආන්්ටු හින්ද. ඉද නාාටිියල්ල මක්කල්ල උරවා කියය අරසාංගති නාතාාවන් ඉවාරය පට. ඇයි බලලොක ඒ පාර තමන් නාාම්සලගේ දරුවට රස්සන තුනට. உங்களுடைய பிள்ளைகளுக்கு தொழில்லாவிட்டாலும் ஹெமத்துவருங்க தருவட்டம் மந்திரி கந்தேனோ அமாத்து உருத்தியனோ அமைச்சர்களுடைய பிள்ளைகளுக்கு அவர்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் பதவியோ அல்லது வேறு பதவிகள் இருக்கின்றது தமிழ்நாள் சிலகு வியாபார கடவுற்றனட்டும் உங்களுடைய வியாபாரம் வீழ்ந்தாலும் ஹெமத்துவருங்க வியாபாரம் உந்தட்ட நகலையனோ அமைச்சர்களுடைய வியாபாரம் நீங்கள் நல்ல முறையில் வளம்பி செல்கின்றது தேவனு வீர் அப்படி இல்லையா தமிழான் சிலவு கம்மலின் ஜனத்தோட கண்டு கொண்டு நீங்கள் வாளுகின்ற ஊரில் இருக்கிற மக்களுக்கு

அவருடைய மருந்தை பெற்றுக் கொள்வதற்காக சிங்கப்பூருக்கு செல்ல முடியும் மத்தகரி பகுதி காலி உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம் கடந்த காலம் அப்பேரட்டே சௌக்கிய அமைத்து ஹிட்டிய ராஜித் சீனரத்ன எங்களுடைய நாட்டிலே சுகாதார அமைச்சராக இருந்தவர் ராஜித் சேனாரத்ன ராஜித் சேனரத்ன ஹார்ட் அட்டாக் காப்புகம் மேற்பட்டிருப்பது பொது மக்களுக்கு ஆட்சியாளர்களுக்கு